வணக்கம். நம் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு தான் முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த வேல் வழிபாடு மூலம் கிடைக்கும். இந்த வேல் வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, அது ஞானத்தின் குறியீடு, வெற்றிக்கான வழி, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வேலின் மகத்துவத்தை புராண கதைகள் மூலமாகவும் அதன் மூலம் கிடைக்கும் பயன்கள் என்னவென்றும் பார்ப்போம். நீங்களும் முருகர் பக்தர்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வேல் நமக்கு எப்படி பாதுகாப்பையும் செல்வத்தையும் தைரியத்தையும் அள்ளி தரும்னு முழுமையா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோவின் இறுதியில் வேல் வழிபாடு செய்ய சரியான நாள் மற்றும் நேரம் என்னன்னு சொல்றேன். அதனால கடைசி வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க போகலாம். அண்ட சராசரங்களை அச்சுறுத்திய சூரபத்மன் என்ற கொடிய அசுரனை அழிக்க தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்போது சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் கிளம்பின. அந்த தீப்பொறிகளை சரவண பொய்கையில் அக்னி தேவனும் வாயு தேவனும் கொண்டு சென்றனர். அந்த ஆறு பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. இந்த குழந்தைகளை எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்கள் பக்தியை கண்டு பார்வதி தேவி அவர்களை அரவணைத்தார். ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தையாக ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் கொண்ட ஸ்கந்தராக மாறின. அப்போது தேவி பார்வதி தனது சக்தியை ஒரு வேலாக மாற்றி முருகபெருமானிடம் கொடுத்தார். அதுவே சக்திவேல் எனப்பட்டது. இந்த வேல் வெறும் ஆயுதம் இல்ல, அது ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி என மூன்று சக்திகளின் முழு வடிவம். சூரசம்ஹாரத்தின் போது முருகன் தன் வேலை ஏவி சூரபத்மனை இரு கூறாக்கி ஒன்று சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாற்றினார். இந்த வேல் புறத்தில் உள்ள அசுரர்களை அழித்தது. அதுபோல அகத்தில் உள்ள அசுரர் அறியாமை, ஆணவம், கன்மம் போன்ற மூன்றையும் அழிக்கும் சக்தி வாய்ந்தது. வேல் வைத்து பூஜை செய்யும் போது கடன் நீங்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், நோய் நொடியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், கல்வி ஞானம் கிடைக்கும். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். கடன் தொல்லை நீங்க செல்வ வளம் பெற. ஒரு முறை கடும் கடன் சுமையில் தவித்த ஒரு வணிகர் முருகனை வேண்டி வேல் வழிபாடு செய்தார். தினந்தோறும் வேலுக்கு பாலபிஷேகம் செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்தார். அவரது பக்தியில் மகிழ்ந்த முருகன் ஒரு நாள் அவர் கனவில் தோன்றி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் புதையல் இருப்பதை உணர்த்தினார். அந்த புதையல் மூலம் அவரது கடன் தீர்ந்து பெரும் செல்வந்தரானார். வேல் வழிபாட்டின் மூலம் பொருளாதார சிக்கல்கள் தீரும் என்பது ஐதீகம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் மாலை மூன்று டு நான்கு முப்பது மணிக்கு வேலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனதார முழு மனதுடன் வேண்டினால் கடன் சுமை படிப்படியாக நீங்கி செல்வ வளம் பெருகும். எதிரிகள் தொல்லை விலக தைரியம் பெற. சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரன் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனை அழிக்க முருகன் தன் வேல் கொண்டு சண்டையிட்டார். இந்த வேலின் வலிமையை பார்த்த தேவர்கள் தரகாசுரன் போன்ற பல அசுரர்களை அழிப்பதற்கு முருகனின் வேலே ஒரு தீர்வு என உணர்ந்தனர். இறுதியில் தரகாசுரனை அழித்து தேவர்களுக்கு தைரியத்தையும் பாதுகாப்பையும் முருகர் வழங்கினார். நமக்கு தொல்லை தரும் எதிரிகள், சவால்கள் எதுவாக இருந்தாலும் முருகனின் வேலை வழிபட்டால் நம் மனம் பலம் பெறும். வீரவேல், வெற்றிவேல் என்று கூறி வேல் முன் நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது நம்மை அறியாமலே ஒருவித தைரியம் பிறந்து எந்த சூழலையும் எதிர்கொள்ளும் மனோபலம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமண தடை நீங்க. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்த ஒரு தம்பதியினர் திருச்செந்தூர் முருகனை நாடினர். அங்கு சக்தி வேலுக்கு அபிஷேகம் செய்து பால் பாயாசம் படைத்து விரதமிருந்து வழிபட்டனர். முருகன் அருளால் அவர்களுக்கு அழகான குழந்தை பிறந்தது. அதுபோல திருமண தடை நீங்கவும் வேல் வழிபாடு செய்து பயன் பெற்றுள்ளனர் பலர். குழந்தை பாக்கியம் வேண்டு அல்லது திருமண தடை நீங்க வேலுக்கு தினமும் பால் அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதிகளில் செய்வது மிகவும் விசேஷமானது.
அடுத்து நோய் நொடிகளில் இருந்து பாதுகாப்பு பெற அருணகிரிநாதர் தன் உடலில் ஏற்பட்ட கடுமையான நோயிலிருந்து விடுபட முருகனின் வேலின் புகழை பாடி வேல் கவசம் இயற்றினார். வேல் கவசத்தை பாடி முருகனின் மீது முழு நம்பிக்கை வைத்ததால் அவர் நோய் நீங்கி நலம் பெற்றார். வேல் கவசம் முருக பக்தர்களுக்கு நோய் தீர்க்கும் மாமருந்தாக இன்றும் உள்ளது. ஆரோக்கிய குறைபாடுகளால் அவதிப்படுபவர்கள் வேல் முன் தீபம் ஏற்றி தினமும் கந்த சஷ்டி கவசம் அல்லது வேல் மாறல் பாராயணம் செய்தால் நோய் எதிர்ப்பு சக்தி கூடி பிணிகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து கல்வி, ஞானம், தெளிந்த சிந்தனை. ஔவையார் போன்ற ஞானிகளுக்கு முருகன் தன் வேலின் மூலம் ஞானத்தை தந்ததாக பல கதைகள் உண்டு. ஒரு முறை கல்வி தடைப்பட்டு மனம் கலங்கிய ஒரு மாணவன் பழனி முருகனை வேண்டி வேல் வழிபாடு செய்தான். அவனது பக்தியை மெச்சி முருகன் கனவில் தோன்றி படிப்பு குறித்த தெளிவை அளித்து ஞானத்தை போதித்தார். அதன் பிறகு அந்த மாணவன் கல்வியில் சிறந்து விளங்கினான். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறவும் தெளிந்த சிந்தனை கிடைக்கவும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் வேல் முன் தீபம் ஏற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று கூறி வழிபட்டால் கல்வி செல்வமும் ஞானமும் பெருகும். வேல் வைத்து பூஜை செய்யும் பொருட்கள். வேல் வழிபாடு செய்ய எளிய படிகள். பூஜை அறை சுத்தம் செய்து வேலை வைக்கவும். வேலுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விபூதியை பூசவும். வேலுக்கு உகந்த பூக்களால் அலங்கரிக்கவும். எளிய நெய்வேத்தியம் வைக்கவும். தீபம் ஏற்றி தீபம் காட்டவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று மூன்று முறை கண்டிப்பாக முழு மனதோடு கூறுங்கள். ஓம் சரவண பவாய நமக என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மனதார கூறிக்கொள்ளுங்கள். கந்தசஷ்டி கவசம் அல்லது வேல்மாறல் பாராயணம் கண்டிப்பாக தினமும் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வேல் இல்லை என்றாலோ அல்லது வேல் வாங்கி வைக்க முடியாத சூழல் இருந்தாலோ முருகனின் படத்திற்கு முன்னால் ஒரு கூர்மையான தீக்குச்சியை கூட வேலாக பாவித்து முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்தால் அதே பலன் கட்டாயம் கிடைக்கும். இந்த வீடியோவில் வேலின் மகத்துவம், புராண கதைகள் மற்றும் அதனால் கிடைக்கும் பலன்கள் பற்றி விரிவாக பார்த்தோம். உங்கள் வாழ்வில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகனின் வேல் வழிபாடு உங்களுக்கு சரியான தீர்வை தரும்.
கடைசியாக வேல் வழிபாடு செய்ய மிக சரியான நாள் மற்றும் நேரம். எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் முருகனை வழிபடலாம் என்றாலும் செவ்வாய்க்கிழமை, ராகு காலம், பௌர்ணமி தினங்களில் வேல் வழிபாடு செய்வது மிக சிறப்பு, இரட்டிப்பு பலன்களை அள்ளித்தரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்வில் வேல்முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். மேலும் வேல் வழிபாடு மூலம் உங்களுக்கு நடந்த நிகழ்வுகளை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்தால் லைக் செய்து ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் அழுத்த மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே.